Sir, தவெக தலைவர் விஜய் மேல என்ன சார் தப்பு? முழுக்க முழுக்க தப்பு அந்த புஸ்ஸி ஆனந்தா சார். ஏன்னா தலைவரை அடிமட்டம் வர இறங்க முடியும். இவருதான் மாவட்ட செயலாளருக்கும் தலைவருக்கும் இடையில இருந்து என்னென்ன நிகழ்ச்சி என்னென்ன எப்படி இருக்குன்னு இவர் தான் பொறுப்பா இருக்கணும். இவர் கடைசியில கை விடுங்க. எதுக்கு சார் வண்டியை கொண்டு பஸ் கடியில விடுறானுங்க? புரியல எனக்கு. அதாவது தேவையில்லாம பிரச்சனைகள் பண்ணணும்னு இருக்காங்க நிறைய பேரு. இந்த மாதிரி கரண்ட் கம்பத்துல ஏறுறது, டிரான்ஸ்பார்மர்ல ஏறுறது, ஜெனரேட்டர் ரூம்ல ஏறுற போய் பிரச்சனை பண்றது, அதெல்லாம் என்ன விஷயம்? ஏப்பா நீ உனக்கு விசுவாசமா இருக்கியா? ஓட்டுல காமிப்பா. நீ உன் தலைவருக்கு ஓட்ட போட்டு அவரை சிஎம் ஆக்கு. அதை விட்டுட்டு பப்ளிக் எதுக்கு நியூசன்ஸ் குடுக்குற? அதெல்லாம் பிரச்சனை. நீதிபதியையும் நீதிமன்றத்தையும் குறை சொல்ல உங்களுக்கு என்ன இருக்கு? யாரு உங்களுக்கு இந்த உரிமை கொடுக்குறா? ஆஹ் இஷ்டத்துக்கு நீதிபதி ஐயாவையும் நீதிமன்றத்தையும் வழக்கறிஞர்களையும் குறை சொல்லிட்டு இருக்கீங்க. ஏங்க இது நான் பெயிலபிள் அஃபென்ஸுங்க. இதுல வந்து நீங்க வந்து பண்ணுனீங்க நாற்பத்தோரு உயிருங்க. அந்த உயிர்களுக்கு யாரு பதில் சொல்லுவா? அவங்க குடும்பத்துக்கு யாரு பதில் சொல்லுவா? இது தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அப்ப நம்ம உயர் நீதிமன்றம் அவங்களோட ஸ்டெப் எடுத்துதானே ஆகணும். சோ உங்களுக்கு வேணும்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பாருங்க. அதை விட்டுட்டு நீதிபதி ஐயாவை குறை சொல்றதுல அரசியல் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அது வந்து அவங்கவுங்க பிறப்புரிமை. எல்லாத்துக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. அரசியல் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. சோ அதனால இவர் வந்து கொஞ்சம் மனசாட்சிக்கு பயந்தவரா தெரியுது. வரட்டும், பிரச்சனை இல்ல. நான் என்ன சொல்ல வரேன், விஜய் அவர்களுக்கு கொஞ்சம் தைரியமா பேசுங்க. நீங்க உங்க தரப்புல உள்ள தவறுகளை புரிஞ்சுக்கிட்டு மத்த மத்த தரப்புல இருந்து உங்களுக்கு என்ன தவறு இழைக்கப்பட்டது அதை வந்து மக்கள் மத்தியில ப்ரூவ் பண்ணுங்க. அதுக்கு ஏத்தாப்புல நீதிமன்றம் இருக்கு. உங்களோட எவிடன்ஸ் எல்லாம் அங்க போய் ப்ராப்பரா சப்மிட் பண்ணி அதுக்கேத்தாப்புல நீங்க மூவ் பண்ணுங்க. அதை தான் கிடையாது சார். ஒரு ஒரு அரசியல் களத்துல ஒருத்தங்களை ஒருத்தங்க மாத்தி மாத்தி பேசுறது, தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி கேஸ் வாங்காத ஆட்களே கிடையாது. அந்த கேஸை நீங்க எப்படி ஃபேஸ் பண்றீங்க அதுதான் பிரச்சனையே, அதுதான் மேட்ருங்க. ஓகேவா? சோ நான் என்ன சொல்ல வரேன், நம்மளோட டிவிகே தலைவர் அவர்கள் வந்து தைரியமா இதை எதிர்கொண்டாரு அப்படின்னா ஒரு நல்ல எதிர்காலம் டிவி கேக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களோட தொண்டர்களை நல்ல வழியில வழி நடத்துங்க. அவர் அவங்க வந்து உங்களோட பிள்ளைகள் மாதிரி தான். சோ எப்படி ஒரு பிள்ளை தப்பு பண்ணா அம்மா அப்பா கண்டிப்பாங்களோ, இது வந்து நாட்டினுடைய பிள்ளைகள். நீங்க கண்டிப்பா உங்களை கண்டிச்சுதான் உங்களோட கட்சியில வழி நடத்தணும். இந்த கரண்ட் கம்பத்துல ஏறுறது, மரத்துல ஏறுறது, அங்க ஏறுறது, இங்க ஏறுறது, பப்ளிக் நியூசன்ஸ் கொடுக்குற வகையில எல்லா பிரச்சனைகளும் பண்றது, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கண்டிக்கணும். ஒரு நல்ல ஒரு முறையில. வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ தவெக கட்சியில தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நிறைய திருப்பங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து புஸ்ஸி ஆனந்த் மேல, சிடிஆர் நிர்மல்குமார் மேல, மதியழகன் மேல இது போட்டிருந்தாங்க, வழக்கு போட்டிருந்தாங்க. ஆஹ் இப்போ திரும்ப என்ன அப்படின்னா, இன்னைக்கு லேட்டஸ்ட் தகவல் என்னன்னா, அந்த பிரச்சார வாகன டிரைவர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. ஒண்ணு, அதை பத்தி உள்ள தகவல்கள் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்ம டிவிகே விஷயமா பரபரப்பா நிறைய நியூஸ் வருது. இதுல பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் தகவல் என்ன அப்படின்னா, அந்த ஒரு வண்டி, அவரு விஜயோட வண்டி வந்து பிரச்சார வாகனம் வந்து ஒரு ரெண்டு இளைஞர்கள் அதுல மோதி அந்த வீலுக்குள்ள போன சம்பவம். ஆனா அவங்களுக்கு எதுவும் நடக்கல, பட் கீழே விழுந்து அது வரைக்கும் தான் காமிக்கிறாங்க வீடியோ. அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவும் இல்ல.
ம், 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 ம்.
சோ அந்த வீடியோவெல்லாம் இப்போ நம்மளோட நீதிமன்றத்துக்கு தெரிய வந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாம் இன்சிடென்ட் நடந்திருக்கு. பட் அதை பத்தி யாருமே பேசல. மத்தபடி அந்த கரூர் சம்பவத்தை பத்தி தான் எல்லாருமே ஹைலைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ இதுவுமே அந்த வாகனம் வந்து அதுக்கப்புறம் நிக்காம போயிட்டு இருந்த மாதிரி தான் வீடியோல எல்லா காட்சிகளும் வருது. அதுல பாத்தீங்க அப்படின்னா அது எப்படி அப்ப வந்து இது ஹிட் அண்ட் ரன் மாதிரி தான். சோ அத அவர் வந்து நிறுத்தி கூட பார்க்கல, கீழே அவங்களுக்கு என்ன ஆச்சு என்ன ஏதுன்னு கரெக்டா விழுது, அவங்க வண்டியை இது பண்ணிட்டு அவங்க வந்து அவங்கள வந்து பாதுகாத்துக்கிறாங்க.
இல்ல உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்த இடத்துல வந்து எப்படி நிறுத்த முடியும்னு நீங்க சொல்றீங்க மேடம்? இப்போ வந்து விஜய் வாகனத்துக்கு பின்னாடி அணிவகுத்து நிறைய வாகனங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல உதாரண சாதாரணமா ஒரு முப்பது கிலோமீட்டர்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிருக்கும் போது நிப்பாட்டி இருந்தா கூட அடுத்தடுத்த பின்னாடி வா வந்த வாகனங்கள் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி விபத்து தானே ஏற்படும்.
அதாவது அதுக்கப்புறம் அந்த சம்பவம் நடந்து அதை பத்தி அவங்க எதுவுமே கண்டுக்கல, அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு தான் பேசப்படுது.
ஓ, நீங்க சொல்றது வந்து ஓரமா கொஞ்சம் நிறுத்தி கொஞ்சம் தூரம் கழிச்சினாலும் கேட்டிருக்கலாம்.
ஓரமா ஒதுக்கி கூட என்னன்னு பாக்கல. ஏன்னா கூட வந்த பசங்க தான் அவங்கள வந்து என்ன ஏதுன்னு பார்த்து ஓரமா ஒதுக்குன மாதிரி தகவல் வருது.
ஆஹ் ஆஹ் ஆஹ்.
இவங்க அந்த வண்டியில இருந்து இறங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நீதிமன்றத்துல வந்து ஒரு புகார் வந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அராஜகம் அப்படின்ட்டு.
ம், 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 ம். ம்.
சோ அதனால நம்ம மதிப்புக்குரிய நீதி நீதிபதி ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஹிட் அண்ட் ரன் மாதிரி. நீங்க வந்து ஒரு சம்பவம் உங்களால நடக்குதுன்னா ஒரு மனிதாபிமான அடிப்படையில நீங்க இறங்கி, ஏதோ அவன் நம்ம மேல மோதுதானோ நம்ம அவன் மேல மோதுறோமோ, ஒரு உயிர் அப்படித்தானே.
ம். ம்.
சோ பேசிக்கான ஒரு ஹியூமனிட்டி ஹியூமன் சென்ஸ் இருந்ததுன்னா நீங்க இறங்கி என்ன ஏதுன்னு பார்த்து விட்டுருக்கணும். சப்போஸ் வண்டி உள்ள போச்சுங்க, இப்போ ஒருவேளை அந்த பையனோட கையோ காலோ போயிருந்து இல்ல அவனோட உயிருக்கோ உயிருக்கு ஆபத்துன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
இந்த
இல்ல மேடம், இப்போ இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து அவரு தவெக தலைவர் விஜய் மேலேயே சொல்ல முடியாதுல்ல. இந்த பசங்க பண்றதும் அப்படித்தானே இருக்கு. நீங்க அதை யோசிக்கணும்ல. இந்த பசங்க வந்து அவரே பிரச்சாரத்துக்கு வந்துகிட்டு இருக்காரு. ஒரு தெருமுனையிலேயோ ஒரு ஒரு ரோட்டோட முனையிலேயோ போய் அவரு எப்படினாலும் அதை பேசதான் போறாரு. அவங்க அப்போ அவரை வந்து இவங்க எல்லாரும் பார்க்க தான் போறாங்க. அவரை இந்த வாகனத்துல முண்டி அடிச்சுட்டு போய் கை காட்டணும், இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் வந்து அவரே விரும்பலையே. அவரே நிறைய இடத்துல சொல்றாருல்ல, இது மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கப்பா, என் வாகனத்தை சேஸ் பண்ணாதீங்க, ஆஹ் மரத்து மேல ஏறாதீங்க, கரண்ட் கம்பியில ஏறாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்ற கடமைக்கு சொல்லதான் மேடம் செய்யறாரு. இவனுங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு? நீங்க அதை சொல்லணும்ல.
சார் இதே இது நாளைக்கு சப்போஸ் சிஎம் போஸ்டுக்கு வராரு, இந்த மாதிரி நாட்டுல கலவரம் நடக்குது, பயங்கரமா கள்ளத்துக்கு எறிறான், வீடை ஏறி உடைக்கான் வைக்கான், நீங்க இதே பதில் சொல்ல முடியுமா சார்? நாளைக்கு அவர் வந்து ஒரு பதவியில இருக்காரு, இப்போ சரி ஒரு காமன் பீப்புளா இருக்காருன்னு வைங்க, ஒரு கட்சி தலைவரா இருக்காரு, பதவியில நாளைக்கு ஏறிட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் தமிழ்நாட்டுல நடந்ததுன்னா
ம்.
ம்.
அவர் வந்து இதே மாதிரி நாங்க என்னங்க பண்ண முடியும், இந்த மாதிரி பசங்க நிக்கிறாங்க, இந்த மாதிரி மக்கள் அடங்க மாட்டாங்கன்னா அது ஒரு அது வந்து ஒரு தலைவனுக்கு அழகா.
ம். சரி, அப்ப அவர் என்னதான் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
அவர் என்ன சொல்லணும்னா அந்த மாதிரி அவர் வந்து அவரால முடிஞ்ச அளவு பண்ணலாம். இல்லைன்னா இப்ப சரி நான் என்ன சொல்ல வரேன், விஜய் வந்து ஓகே ஒரு வந்து ஒரு செலிபிரிட்டி, ஒரு ஃபெமிலியர் ஃபிகர் தான், அது வந்து இது பண்ண முடியாது. சோ பாலிடிக்ஸ்ல இப்ப முக்கியமான நபர்கள் எல்லாருமே அப்படிதான்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நாம் தமிழர் கட்சி தலைவர் நம்ம எடப்பாடி ஐயா, ஸ்டாலின் ஐயா, உதயநிதி, எல்லா உதயநிதி அண்ணா, அப்புறம் நம்ம பிஜேபி அண்ணாமலை அண்ணா அவர்கள், அந்த மாதிரி நான் எல்லாருமே ஒரு செலிபிரிட்டி தான். அவங்களெல்லாம் பார்க்க கூட்டங்கள் வரதான் செய்யுது. ஏதாவது இந்த மாதிரி நடக்குதா? அதுதான் எல்லாரோட கேள்வியுமே.
ம்.
எல்லா இப்போ வந்து கட்சி கூட்டங்கள் நடக்காமல்லாம் இல்ல. இந்த போன வாரங்களும் முப்பெரும் விழாவா அது நடத்திருக்காங்க நம்ம டிஎம்கே சார்பா.
ம்.
அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம டி ஏடிஎம்கே நடத்திருக்காங்க கட்சி கூட்டம். அதுக்கப்புறம் தானே இவரு நடத்திருக்காரு. ஆனா அந்த கூட்டத்துல எல்லாம் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்ல. அப்போ வந்து கண்ட்ரோல் கண்ட்ரோலிங் கெப்பாசிட்டி யாருக்கு இல்ல இதுல இருந்தா அப்படின்னு மக்கள் பாக்குறாங்க. நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்ல, மக்களோட பார்வையில நம்ம சொல்றோம்.
ம்.
சோ இவருக்கு இதையே கண்ட்ரோல் பண்ண முடியலையே, நாளைக்கு மொத்த தமிழ்நாடு மக்களும் எதுவும் ஒரு பிரச்சனை கலவரம்னா இந்த மாதிரி ஆர்ப்பரிச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும் இவரால்?
இல்ல.
சார் இப்பவும் நான் சொல்றேன், விஜய வந்து குறை சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அவரால் முடிஞ்ச அளவு பண்றாரு எல்லாமே. அவரு வந்து இவ்வளவு தூரம் வர்றதே பெரிய விஷயம் அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா வர்றாரு, கூட உள்ள சேர்க்கை சரியில்லை அப்படின்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. அதாவது சரியான நிர்வாகம்னா கரெக்டான ஆட்கள் வேணும் அதுக்கு. அவர் வந்து ஒன் மேன் ஆர்மியா இருக்கவே முடியாது கண்டிப்பா. அவரை சுத்தி உள்ள அவரோட கூட்டணி, அவரோட என்ன சொல்றது, அவரோட கட்சி தொண்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, பொறுப்பாளர்கள், அவங்க எல்லாம் கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் ஒரு சமூக அக்கறையோட நடக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கேஸ் விழுந்திருக்கு, எல்லாமே அப்ஸ்காண்ட்ல தான் இருக்காங்க. ஏன் இதை வந்து நீங்க, அதாவது நான் விஜய குறைய சொல்லல, ஃபர்ஸ்ட் டிவிகே காரங்களும் பொதுமக்களும் புரிஞ்சுக்கணும். அவருக்கு வந்து அவரு அவருக்கு வந்து கீழ் மட்டம் உள்ளது எதுவுமே மேல தகவல் போகல சரியா, அதுதான் ப்ராப்பர் இது. இப்போ இவங்க கூட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ண நிர்வாகிகள் யாரு, அதை நீங்க பாருங்க ஃபர்ஸ்ட். அவரு அவருக்கு என்ன இந்த மாதிரி நீங்க இத்தனை மணிக்கு வாரீங்க சார், இந்த இந்த இடத்துக்குலாம் நம்ம பொதுக்கூட்டம் இருக்கு, இந்தந்த இடத்துல இவ்வளவு மக்கள் வாராங்க, இந்தந்த ஏற்பாடு இத்தனை மணிக்குன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்குபடி அவர் வாராரு. மத்தபடி அந்த இடமோ அவரோ இதுக்கு முன்னா பண்ண அவர் போனது கிடையாது, கரெக்டா? சோ அந்த இட நிலவரம் கள நிலவரம் எல்லாம் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் தான் பார்க்கணும்.
ம்.
அதை வந்து நான் ஆணித்தனமா சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரி உயிரிழப்புகளுமே தலைவர் வந்து அப்படி நினைக்கவே மாட்டாரு சார். நம்மளை பார்க்க வந்த மக்கள் இப்படி சாவணும்னு எந்த தலைவருமே நினைக்க மாட்டாங்க. அது ஒரு பாயிண்ட் நீங்க நோட் பண்ணணும். ரெண்டாவது, இவங்களோட கவனக்குறைவு, கட்சி நிர்வாகிகளோட கவனக்குறைவு, பொதுமக்களோட ஆர்வ கோளாறு, இது ரெண்டும் தான் அந்த பிரச்சனைக்கு முக்கிய முழு முதற் காரணமா இருக்கு அப்படிதான் நம்ம சொல்லணும். இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்போ இவங்க மேலலாம் ஆஹ் இப்போ நம்ம நீதிபதி ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து ஹிட் அண்ட் ரன், அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணீங்க காவல்துறையினர், அது மட்டும் இல்ல இந்த மாதிரி இடத்துல அவங்களுக்கு போதிய நீர் வசதி பண்ணி கொடுக்கல, அவங்களுக்கு ப்ராப்பர் டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்ல, எத்தனை மணிக்கு சொல்லி எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க? அதாவது ஒரு சட்டத்துக்கு எல்லாருமே சமம்தான். அது வந்து விஜயா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒண்ணுதான் சார். இப்ப நீதிமன்றத்தை எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், நீதிமன்றம் எல்லாம் பொதுவாதான் இருக்கு. இப்போ அவரு டிரைவர் மேல போட்ட கேஸ் என்ன, அந்த ரெண்டு பசங்க விழுந்தாங்கல்ல, அந்த வாகனத்துக்கு அடியில வண்டியை விட்டாங்கல்ல, அந்த பசங்க மேலயும் கேஸ் போட்டிருக்கு.
ம்.
சோ அதனால இவங்க வந்து பப்ளிக்கோட சேஃப்டியை தான் பாப்பாங்க நீதிமன்றம்.
ம்.
ஏன்னா அவன் வர்றது பின்னாடி யாராவது ஃபேமிலியா கார்ல வர்றவங்களோ ஏதோ டூ வீலர்ல வர்றவங்க, இவங்களால அவங்களுக்கு ஆபத்து ஏற்படும்ல.
ம்.
சோ அது வந்து பப்ளிக் நியூசன்ஸ்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா மேடம், நம்ம இன்னைக்கே சென்னையிலேயே, சென்னையில இருக்கட்டும், பெங்களூரா இருக்கட்டும், மத்த எல்லா சிட்டிஸ்லயுமே பாருங்க, மெயின் சிட்டிஸ் எல்லாத்துலயுமே பாருங்க, அப்படி போறானுங்க, ஜெட்டு மாதிரி போட்டு போறானுங்க. எல்லாம் இந்த புள்ளிங்கோ தான்.
ஜிக்ஸாக்ல போறாங்க.
புள்ளிங்கோ மண்டை ஒரு மாதிரி கலர்ல, குருவி கலர்ல மண்டையை வச்சுக்கிறாங்க, என்னெல்லாமோ பண்றாங்க. ஜெட்டு போட்டுட்டு போறாங்க. நம்ம முன்னாடியே எத்தனை பேரை இடிச்சு தள்ளி ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போறாங்க.
உம்
இதையே தான் அவர் வாகனத்தையும் சேஸ் பண்ணி போறானுங்க.
அதுதான்.
அதுதான் உண்மை.
அதாவது கண்ட்ரோலிங் கெப்பாசிட்டி வந்து ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸுக்கு வேணும். இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து வீட்டுல கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாதிரி போவாதன்னா போவாத, அந்த மாதிரி ஆபத்து இருக்கிற இடத்துக்கு போவாதன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, எங்க போறது பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி சேரை உடைக்கிறது, அது என்ன கரண்ட் கம்பி மேல ஏறி கம்பம் மேல ஏறி நிக்கிறது, அதெல்லாம் என்ன ஒரு சாதாரண ஒரு அறிவு உள்ளவன் அந்த மாதிரி பண்ணுவானா? ஒரு மனுஷனா இருக்கிறவன், ஆறு அறிவு உள்ளவன் அந்த மாதிரி கரண்ட் கம்பத்துல ஏறினா அது நமக்கு சேஃப்டி இஷ்யூஸ் வரும்னு அவனுக்கு தெரியாதா? சோ அது அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பண்றாங்க. டிரான்ஸ்பார்மர் மேல இது பண்றது, அந்த ஒயரை இது பண்றது, இந்த ஒயர் மேல ஏறி நிக்கிறது.
இல்ல அன்னைக்கே பாருங்க, ஜெனரேட்டர் ரூம் அந்த இதை தள்ளிட்டு ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள போய் போயிருக்காங்க.
ம்
அதெல்லாம் அந்த புகையே வந்து ஆஹ் மூச்சு கோளாறு வரும் அதெல்லாம்.
ஆஹ் ம் பிரீத்திங் இஷ்யூஸ் வரும்.
ஸோ அதெல்லாம் வந்திருக்கு.
சோ நிறைய விஷயங்கள் இருக்கு சார். நான் என்ன சொல்ல வரேன், ப- பசங்களும் கொஞ்சம் அடங்கணும். தொண்டர்கள்னு சொல்லிட்டு வாராங்க, பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன், அதாவது எல்லா கட்சியிலயும் தொண்டர்கள் இருக்காங்க. நீங்க வந்து ஓவரா போறதுதான் எல்லாத்துக்குமே. அதாவது ஓவரா போற பிரச்சனை இல்ல. இப்ப பாருங்க, செத்தது முக்காவாசி காமன் பீப்புள் தான்.
ம்.
நாப்பத்தோரு பேர்ல பத்து பேர் மிஞ்சி மிஞ்சி போனா தீவிர தொண்டர்கள் போயிருப்பாங்க. மீதி எல்லாம் மகளிரும் சின்ன பிள்ளைங்களும் சாதா கூலி வேலை போகிற போற ஆட்களும் காமன் பீப்புள் தான் சஃபர் ஆயிருக்காங்க, அவங்களோட ஃபேமிலிஸ் தான். சோ இதுக்கு வந்து என்ன சொல்ல முடியும்? நீங்க பண்றது பிரச்சனை இல்ல, நீங்க வந்து என்னமோ பண்ணிட்டு போங்க, அது மக்களை ஏன் பாதிக்குது? அதுதான் எல்லாரோட குரலுமே. இப்போ நம்மளோட நீதிமன்ற சார்பா சார்பாவே அதான் கேட்டிருக்காங்க.
ம்.
நீங்க போடுறீங்க வைக்கிறீங்க, அது ஏன் காமன் பீப்புளை டிஸ்டர்ப் பண்ணுது? இது வந்து பப்ளிக்கா தானே அவங்க நடத்திருக்காங்க.
அது உண்மைதான்.
இதே இது நீங்க தனியா ஒரு இடத்துல நீங்க பாட்டுக்கு ஒரு என்ன சொல்ற ஒரு கிரவுண்ட்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு மண்டபம் இது பண்ணி நீங்க இது பண்ணீங்கன்னா அது உங்க தொண்டர்கள் உங்க கட்சி பிரமுகர்கள் முடிஞ்சிருக்கும். இது காமனா உள்ள பீப்புள், அந்த சைடா போனவங்க, கிராஸ் பண்ணவங்க, வேலை முடிஞ்சு போற ஆட்கள், கூட்டத்துல பாதி கூட்டத்துல நெருங்கி இது பண்ணிருக்காங்க, வீட்டுக்கு போக முடியாம, புரியுதா? சோ அந்த மாதிரி சார் இப்ப அந்த பிரச்சனைகளை பொறுத்தவரை இப்ப எல்லாரும் கார்னர் பண்றது இப்ப புஸ்ஸி ஆனந்த். நிறைய பேர் சொல்றாங்க விஜய் ஏன் என்ன அரெஸ்ட் பண்ணல. நான் என்ன சொல்ல வரேன், இது முழுக்க முழுக்க காரணம் வந்து புஸ்ஸி ஆனந்த் தான். ஏன்னா இவர் தான் இன்டர்மீடியேட்டரா இருக்காரு. நம்மளோட தலைமைக்கும் கீழே உள்ள தொண்டர்களுக்கும் யார் இன்டர்மீடியேட்டரா இருக்காரு? பொதுச் செயலாளர் தான் இன்டர்மீடியேட்டரா இருக்காரு. சோ எல்லா பொறுப்பும் அவரோட தலையில தான் வந்து விடியும். ஏன்னா அவரோட கவனக்குறைவு தானே சார் இந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் வருது. இவர் இப்ப அரெஸ்ட் ஆனாரு ரீசெண்டா, அவர் மாவட்ட செயலாளர், அவருமே ரிப்போர்ட் பண்ணாமல இருந்திருப்பாரு. இவ்வளவு இவ்வளவு பேர் வாராங்க, என்ன ஏது இட வசதிகள்லாம் புஸ்ஸி ஆனந்தோட இன்வால்மெண்ட் இல்லாம இது நடந்திருக்காது. சோ அவரு எனக்கு என்னன்னா என்ன ஒரு வருத்தம் அளிக்கிறதுனா, அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து ஏபி அப்ளை பண்றதுக்கு எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, அவர் அவரோட இதுலதான் அரேஞ்ச் பண்ணாரு, எனக்கும் இந்த மீட்டிங்க்கும் அரேஞ்ச்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியுது?
ம்.
அதுதான் இப்ப கோர்ட்டும் கேக்குது.
ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் அவரு.
நியாயமான கேள்வி. ஆஹ் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் தலைவர் இப்ப விஜய் வந்து இந்த பதில் சொன்னா கூட ஓரளவு அக்செப்ட் பண்ணலாம் நம்ம. ஏன்னா அவர் வந்து அன்னைக்குதான் வாரத்துல ஒரு நாள் தான் வெளியிலேயே வாராரு அவரு. சோ வெளி நிலவரங்கள்லாம் அவருக்கு எதுவுமே தெரியாது. சோ இவர்தான் முழுக்க முழுக்க அவர் சார்பாகவும் தொண்டர்கள் சார்பாகவும் பிளே பண்றாரு. யாரு? நம்ம புஸ்ஸி ஆனந்த். சோ அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இது ஃபுல்லா. சோ அவரு இப்ப எனக்கு வந்து ஏபி கொடுங்க, தலைமறைவா இருந்துகிட்டு எனக்கு ஏபி கொடுங்க, தொண்டர்களுக்கும் அவரு மாவட்ட செயலாளர் தான் இதுக்கு பொறுப்பு, நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஏபி அப்ளை பண்ணிருக்காரு. அது எந்த வகையில ஏற்புடையது? நீதிமன்றம் அதை பாக்குமா பாக்காதா? கண்டிப்பா ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ் வேற. அது மட்டும் இல்ல, இவங்க அடுத்து சுப்ரீம் கோர்ட் போய் தான் அடுத்து என்ன நிலவரம்னு பார்க்க முடியும். சோ நம்ம லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான் கண்டிப்பா ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்கன்னு சொன்னா அதே மாதிரி பண்ணிருக்காங்க. ஏன்னா இதுதான் இதுதான் நீதிமன்றத்தோட கரெக்டான ஒரு விசாரணை.
இல்ல இப்போ இது வந்து ஆ.
அதுபடிதான் அவங்க நடக்கிறாங்க. சும்மா அவங்களுக்கு சாதகமா இவங்களுக்கு சாதகமாலாம் கிடையாது. நியாயத்தின்படிதான் நீதி தலைவர்கள் நிக்கிறாங்க. சோ அதை பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ரீசெண்டா ஏதோ வீடியோ எல்லாம் போட்டு காமிக்கிறாங்களே, இவரு நம்ம நீதிபதி ஐயா அவர்கள் இல்ல திருமண விழாவிற்கு ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க. எங்க அப்படி பார்த்தா நம்ம விஜய் அவர்களுமே கருணாநிதிக்கு செலவைங்கன்னு சொன்ன ஆளுதான்.
ம், ம், ம்.
இப்போ எதுக்கு இப்போ இதுல என்ன சொல்றாங்க, எதுக்கு அவங்க பேர்ல ஒவ்வொரு இடத்துக்கு எதுக்கு அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, உங்க அப்பா பேரை எதுக்கு ஸ்டாலின் அங்கிள் வைக்கிறீங்க, ஸ்டாலின் சார் ஏன் வைக்கிறீங்க, எதுக்கு உங்களுக்கு பேனா கடற்கரையிலன்னு கேக்குறாரு. இதே ஆளுதான் அன்னைக்கு வந்து அவரு பேரை தெருவுக்கு மட்டும் வச்சா போதாது, சாலைக்கு மட்டும் வச்சா போதாது, கலைஞருக்கு ஒரு உருவ சிலை வைக்கணும்னு என்னோட விருப்பம்னு சொல்றாரு ஒரு பேட்டியில. அதை எடுத்து இப்போ அந்த அந்த வீடியோவும் இப்போ ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு இதை தெளிவா பேசுங்க. மக்கள் வந்து சும்மா எடுத்துட்டு யாருக்கும் இது பண்ண முடியாது, ஓகேவா? சோ நீதிபதி வந்து ஒரு மதிய மரியாதை நிமித்தமா அவர்கள் அவங்க வந்து போயிருப்பாங்க. அதுக்குன்னு ஒரு வீட்டுக்கு போனாலே அவங்க அவங்க கூட இவங்க கூட எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ நிலவரத்தை பாத்தீங்க அப்படின்னா நம்ம டிவிகே தலைவர் விஜய் சொல்றதுக்கு அர்த்தமே கிடையாது. இது முழுக்க முழுக்க பொறுப்பு புஸ்ஸி ஆனந்தும் அவரை சுத்தி உள்ள நிர்வாகிகளும் தான். நான் தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அவரு அவருக்கு சொல்ற அளவுக்கு நமக்கு வயசு பத்தாது, இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஒரு சகோதரியா நான் சொல்லிக்கிறேன். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்களை சுத்தி உள்ள ஆட்கள் வந்து எப்படிப்பட்டவங்கன்னு முதல்ல தெரிஞ்சுட்டு நீங்க கட்சி ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் இருந்து வந்திருப்பாங்க. யா மத்தவங்களோட மோட்டிவ் நமக்கு தெரியாது. மக்களை எப்படி அவங்க வழி நடத்துவாங்க, கட்சியை எப்படி கொண்டு போவாங்கன்னு தலைவராகிய உங்களுக்கு கண்டிப்பா அது அதோட ஒரு இது வேணும், அதோட அறிவு வேணும். ஏன்னா இவங்க வந்து இந்த பாருங்க தேவையில்லாம இவ்வளவு பிரச்சனைகள் வந்துடுச்சு. இது மட்டும் இல்ல, நான் என்ன சொல்ல வரேன் சார், ஒரு கூட்டத்துல இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும்னாலே முதல்ல IS வந்து ரிப்போர்ட் கொடுத்திருப்பாங்க. லோக்கல் மாவட்ட செயலாளர் இருக்காங்கல்ல டிவிகேல, சோ அவங்க மூலமா தகவல் வந்திருக்கும். இதெல்லாம் விஜய் வந்து அவர்கள் ஃபர்ஸ்டே பார்வையிட்டு இருக்கணும். இனியாவது கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். சரியா? இப்ப வந்து அவர் வந்து எல்லாரும் சொல்றாங்க அவருக்கு அரசியலுக்கே லாய்க்கு இல்ல அப்படி இப்படி எல்லாம், அதெல்லாம் சொல்றதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. யாரையும் எந்த ஒரு விஷயத்திலயும் இறங்காதீங்கன்னு சொல்ற அளவுக்கு நமக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அது அவங்க அவங்களோட பிறப்புரிமை. யாருனாலும் அரசியலுக்கு வரலாம், எப்பனாலும் வரலாம். ஆனா மக்களை வந்து நல்ல விதமா வழி நடத்தணும். சரியா? இந்த மாதிரி தேவையில்லாத உயிரிழப்புகள் வந்து உயிர் சேதங்கள் வந்து வரக்கூடாது. மக்களை பாதுகாக்க தான் முழுக்க முழுக்க அரசியல் வராங்க. நான் என்ன சொல்ல வரேன், இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து நான் அதாவது பத்தோட பதினொன்னா இருக்கிறதுக்கு வந்து கட்சி கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். கமிட்மெண்ட் எப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்மளுக்கு அந்த தகுதி இருக்கா, அந்த கட்சியை திறம்பட நடத்துறதுக்கு அந்தந்த கெப்பாசிட்டி இருக்கான்னு தெரிஞ்சு மூவ் பண்ணணும் எல்லாரும். சும்மா எடுத்தவொடனே நான் கட்சிக்கு போறேன், மக்கள் வந்து மக்கள் வந்து இஷ்டத்துக்கு மக்கள் தானே பாத்துக்கலாம் அப்படின்னு லெத்தார்ஜிக்கா இருந்தா இப்படிதான் வரும். அதோட பொறுப்பு என்ன? ஒரு அரசியல் கட்சி நம்ம தொடங்குறோம், அந்த கட்சியில நம்ம வந்து ஒரு பொறுப்பு நம்மளை நம்பி தாராங்கன்னா அதோட கமிட்மெண்ட் என்ன, பொறுப்பு என்னன்னு அந்த நிர்வாகிகளுக்கு தெரியணும். சரியா? இந்த புஸ்ஸி ஆனந்த தான் நான் முழுக்க முழுக்க சொல்றேன், அவரையும் அவரோட சுத்தி உள்ள நிர்வாகிகளையும் தான் சொல்றேன். இப்ப மாவட்ட செயலாளர் உள்ள போயிட்டாரு, இப்ப ஏபிக்கு இவர் என்ன ரெஸ்பான்ஸ் பண்றாரு?
இல்ல, இந்த மாவட்ட செயலாளரும் இப்போ தமிழக வெற்றி கழகம் இப்போ உதாரணத்துக்கு வந்து திமுக அதிமுக மாவட்ட செயலாளர்கள் வந்து உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு நல்ல நிதி வசதி இதுல வந்து நல்ல ஓரளவு நல்ல ஸ்டாண்டர்டா இருப்பாங்க மேடம். அவங்கள பொறுத்த அளவுல சில விஷயங்கள்லாம் நடக்குது வைக்குது அதை வச்சு. ஆனா இப்போ வந்து இதுல தவெகவோட மாவட்ட செயலாளர்கள்ல பாதி பேர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு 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 என்ன சொல்ல மிடில் கிளாஸ் அந்த மாதிரி உள்ளவங்க தான்.
மிடில் கிளாஸ் தான்,
இப்போ இவர் மதியழகன் வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா அவர் குடும்பத்தை நினைச்சு பாருங்க, அவங்களும் பெரிய அளவுல இருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு தெரியல.
ம்
அந்த லேடி அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு middle class, lower middle class மாதிரி தான் இருக்காங்க.
இப்போ வந்து அந்த லேடி வந்து கதறிட்டு பிரஸுக்கு ரிப்போர்ட் கொடுக்குது, பிரஸுக்கு பேட்டி கொடுக்குது.
ம் ம்
சோ அந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுவாரு, அவர் ஏன் அவருக்கு ஏன் அந்த நிலைமை, அவருக்கு வந்து ஏதாவது ஆச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன் அந்த மாதிரிலாம் சொல்லுது. நான் என்ன சொல்ல வரேன், உங்க கட்சி நிர்வாகி ஒருத்தங்க, அதுவும் உங்க கட்சியோட நிலவரப்படி உள்ள போயிருக்காங்க, கட்சியில ஒரு அசம்பாவிதம் நடந்து போயிருக்காங்க கட்சி மூலமா. சோ அப்போ வந்து முழுக்க முழுக்க பேக் போனா யாரு இருக்கணும்? அந்த கட்சி நிர்வாகிகள், அந்த கட்சி வழக்கறிஞர் அணிகள் தான் இருக்கணும் தலைவரோட இதுபடி. கரெக்டா பேக் போனா இருக்கணும்.
ம் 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 ம்
ஒரு நாலஞ்சு வக்கீல் அவங்க பின்னாடி போய் நிக்கணும். ஆஹ் இந்த பொம்பளை இப்படி கடந்து கதறுது. இங்க பாருங்க, அவர் ஏபி அப்ளை பண்ணதை பாத்தீங்களா? எனக்கு அதுதான் எனக்கு டாலரேட் பண்ணவே முடியல. அந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல.
ம்
அதாவது அந்த அரேஞ்ச் கரூர் அந்த இதை வந்து அரேஞ்ச் பண்ணது முழுக்க முழுக்க மதியழகன் தான். எனக்கும் எனக்கு இதுல இன்வால்மெண்டே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு யாரு, புஸ்ஸி ஆனந்த். அப்ப இதுதான் நீங்க உங்க கட்சி நிர்வாகிகளை நடத்துற லட்சணமா? நாளைக்கு யாரு சார் நம்பி அந்த கட்சியில சேர முடியும்? நான் இப்ப விஜய் அவர்களை சொல்லல, விஜய் அவர்களோட கருத்துக்கு கொண்டு போகணும்னு நான் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு கட்சி நிர்வாகி வந்து சொல்லியிருக்காரு ஏபி அப்ளை பண்ண, அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா, நல்ல ஒரு என்ன சொல்றது நோக்கமா சொல்லுங்க?
ம்
ஆஹ் மக்கள் மத்தியில அது கூட கொஞ்சம் மதியழகன் மேல போட்டு மக்களோட அவர் குடும்பம் பாவம்.
இல்ல, பழிய தூக்கி இப்ப எல்லாமே மதியழகன் அவர் மேல போடுற மாதிரி. அவர் அவர் குடும்பமும் பாவம் தானே மேடம்.
அவர் வந்து அவர் என்ன சுய கட்சியா அவருக்கு? அவரா தலைவர், அவரோட இது பண்ணியா நின்னாரு?
ம்.
உங்களுக்காக தானே வந்தாரு, டிவிகேக்காக வந்தாரு. அவரை வந்து அப்படி நட்டாத்துல விடுறது கஷ்டமா இல்லையா? அது மட்டும் இல்ல, நான் இப்ப இவங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க நிர்மல் குமார், நம்ம புஸ்ஸி ஆனந்த்ல. நான் என்ன சொல்ல வரேன், வழக்கு போட்டாச்சு, இனி அதுல எந்த மாற்றமும் கிடையாது. போட்டது போட்டதுதான். அதை வந்து ஃபேஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்றோம் எல்லாருமே. எல்லா வழக்கறிஞரும் அப்படிதான் சொல்றாங்க, எல்லா நீதிபதிகளும் அப்படிதான் சொல்றாங்க, எல்லா பொதுமக்களும் அப்படிதான் சொல்றாங்க. வழக்கு போட்டது போட்டாச்சு, நீங்க போய் என்னன்னு சொல்லி கோர்ட் முன்னாடி ஆஜராயிட்டு என்ன ஏதுன்னு அடுத்த ப்ரொசீடிங்ஸ் பாருங்க. ஏன் இப்படி தலைமறைவா இருக்கு? அது மக்கள் மத்தியில கூட கொஞ்சம் ஒரு இன்செக்யூரிட்டி தான் வருது டிவிகே சார்பில். கரெக்டா? இன்னும் தலைமறைவாயிட்டாங்க எல்லா நிர்வாகிகளும். ஆஹ் அவர் மதியழகன் உள்ள போயிட்டாரு, ஆஹ் இவரு விஜய் வந்து எதுவுமே சொல்லாம இருக்காரு. அதாவது அவர் ஒரு வீடியோ விட்டாரு, என்ன வந்து பாருங்க வைக்கணும். அவருக்கெல்லாம் அங்க பெரிய பாதுகாப்பு, புரியுதா? இப்போ சஃபர் ஆகுறது வந்து அடிமட்ட நிர்வாகிகள் தான். இந்த இவர் உள்ள போயிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் அங்க அங்க எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்காரு. எப்படியும் கொஞ்ச நேரத்துல புடிச்சிருவாங்க கொஞ்ச நாளையில. அதனால என்ன சொல்ல வர, அதை லீகலா ஃபேஸ் பண்ணுங்க. எப்படியும் நீங்க அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு பெயில் அப்ளை பண்ணுவீங்க, அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாம் பெரிய டீம் இருக்கு, வக்கீல் டீம் வச்சு நீங்க மூவ் பண்ணுங்க. ஆனா நீங்க வந்து அப்ஸ்காண்ட் ஆகுறது வந்து அது வந்து மக்கள் மத்தியில ஒரு நல்லதா படல. ஏன்னா அசம்பாவிதம் வந்து நிகழ்ந்துட்டு அதுக்கு ப்ராப்பரா நாங்க தான் பொறுப்பு, நாங்க என்னன்னு ஃபேஸ் பண்றோம் நீங்க நின்னீங்கன்னா மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். பரவாயில்ல, தலைவர் வந்து அறிக்கை விட்டுட்டாரு, இவங்க எல்லாம் கட்சி நிர்வாகிகள்லாம் அவங்களா போய் ஆஜராகுறாங்க, நாங்க பாத்துக்கிறோம், லீகலா நாங்க மூவ் பண்ணுதோம், உண்மை வெல்லும். அவரு யாரு, நம்ம ஆதவா, அவரு ஏதோ பிரஸ்ல வேற எங்கேயோ போயிருக்காரு, டெல்லி அந்த வட மாநிலத்துக்கு எங்கேயோ அப்படி போகும்போது பேட்டியில உண்மை வெல்லும் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு.
ஆதவ் அர்ஜுனா. ம்.
நான் என்ன சொல்ல வரேன், இது ப்ராப்பரா ஒரு பிரஸ் மீட்ல நீங்க சொல்லியிருக்கலாமே. அதுதான் இப்ப எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. நிறைய கட்சி பிரமுகர்கள் என்ன சொல்றாங்க, இப்படி லெத்தார்ஜிக்கா நீங்க உங்க பாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி இது இது நடந்தது, நாங்க உண்மை வந்து எதுன்னு நாங்க வந்து மக்களுக்கு ப்ரூவ் பண்ணுவோம். நீதிமன்றம் இருக்கு, நீதிபதிகள்லாம் உண்மையானது நேர்மையான வழிகளை நட நடக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்துல கேஸ வந்து நீங்க நடத்துனீங்கன்னா பிரச்சனை இல்லையே. இது வந்து ஓடி ஒளியறது தானே கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு மக்களுக்கு. அதுதான் சொல்ல வரேன். சோ பொறுப்பு வேணும், எல்லா நிர்வாகிகளுக்கும் பொறுப்பு வேணும். முக்கியமா நம்மளோட விஜய் அவர்கள் இதை கவனத்துல எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன் நான்.
மேடம், இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ விஜய் தரப்பு வந்து அதிமுக கூடயும் பிஜேபி கூடயும் கூட்டணி பேசி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்னு ஒரு ரூமர் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஆகும் பட்சத்துல இப்போ இந்த நிர்வாகிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? இவங்களுக்கு எதுவும் எம்எல்ஏ வாய்ப்பு அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
உம் எனக்கு தெரிஞ்சு அவர் மதியழகன் உள்ள போயிருக்காருல்ல, அவருக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வந்து எங்கேயும் ஓடாம ஒளியாம நம்மளோட இது நம்மளோட தப்பு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தானே இப்போ அவர் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஆனா அவர் எந்த ஒரு அப்செக்ஷனுமே தெரிவிக்கல, ஆவுன்னு கத்தி கூப்பா கூப்பாடு போடல, எதுவும் பண்ணல. கட்சிக்காக நம்ம தலைவருக்காண்டி நான் போறேன் அப்படின்ட்டு தான் அவர் போயிருக்காரு. ஏன்னா இது வந்து அவர் பர்சனல் இஷ்யூ கிடையாது. என்ன அவரு பக்கத்து வீட்டுக்கோ இல்ல சொந்தக்காரனை கூடயும் அடி அடிதடி வெட்டு குத்துனா உள்ள போயிருக்காரு. கட்சி சார்பா ஒரு இன்சிடென்ட் இப்படி நடந்துட்டு பொதுமக்களுக்கு சேதம் விளைவிக்கிற வகையில அந்த ஒரு கேஸ்ல உள்ள போயிருக்காரு. சோ இதை வந்து கண்டிப்பா தலைவர் அவர்கள் வந்து கருத்துல கொண்டு கண்டிப்பா அவருக்கு எம்எல்ஏ போஸ்டிங்க்கு வர நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
பட் ஆனா இதுல வந்து நிர்வாகிகள் தான் அதிக தப்பு பண்ணியிருக்காங்க. பட் இவங்களுக்கு திரும்ப எம்எல்ஏ பதவியை கொடுத்து இது பண்ணும்போது இன்னும் அதிகப்படியான தவறுகள் தானே மேடம் நடக்கும்.
தப்பு தவறுகள் வந்து பண்ணாத ஆட்கள் கிடையாது சார். தவறுகளை திருத்திக்கணும், அதான் மனித இயல்பு. தவறு பண்ணாம யாருமே கிடையாது. ஒரு ஒரு தப்புல இருந்து தானே அடுத்து நம்ம என்னன்னு பழகிக்கிறோம். அதுவும் விஜய் அவர்களுக்கு அரசியல் வந்து புதுசு. சோ அடிபட்டு மிதிப்பட்டு இந்த மாதிரி தான் நிறைய அரசியல் சூழ்ச்சிகள் உயிர் போயிருக்கு.
பட் அதுக்கு இந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள்ங்கிறது என்ன மேடம்?
அதுதான் ஒரு பெரிய விஷயம். இப்ப அதுதான் எல்லாத்துக்குமே ஒரு ஆதங்கம். அதுதான் இப்ப மத்தவங்க அப்படி இப்படின்னா கூட பிரச்சனை இல்ல. அப்பாவி மக்கள், கர்ப்பிணி பெண்கள், இந்த மாதிரி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு நம்மளோட நீதிமன்றத்துல. அதுதான் நீதிபதிமார்களுக்கு வந்து பயங்கர கோவம் இந்த விஷயத்துல. சோ அதனாலதான் அவங்க நேர்மையா தான் செயல்பட்டு இருக்காங்க.
ம்
அதனால நான் என்ன ஒண்ணு சொல்றேன், தேவையில்லாம அந்த நீதிமன்றத்தை, நீதிபதிகளை, வழக்கறிஞரை கிரிட்டிசைஸ் பண்றவங்களுக்கு வந்து சைபர் கிரைம்ல ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க. அதை மட்டும் பப்ளிக்கு நான் இன்ஃபார்ம் பண்ண விரும்புறேன். தேவையில்லாம ஆஹ் அப்படி அவங்க லஞ்சம் வாங்கிட்டாங்க, இவங்க இருநூறு ரூபா யூபிஸ், அது என்ன யூபிஸ், ஆஹ் டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் அது இதுன்னு நிறைய நீதிபதிகளை பத்தியும் வழக்கறிஞர்களை பத்தியும் நிறைய கமெண்ட்ஸ், நிறைய மீடியாக்கள்ல தேவையில்லாம இந்த மாதிரி பொதுமக்கள் வந்து பண்றாங்க நிறைய பேரு.
டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் அப்படி அது.
சோ அதெல்லாம் நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் உங்களை வந்து சைபர் கிரைம்ல இருந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தேவையில்லாம மாட்டிக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா விஜய் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. டிவிகே கட்சி நிர்வாகிகள் சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா தேவையில்லாம நீதிமன்றத்தையோ நீதிபதிகளையோ வழக்கறிஞர்களையோ தாக்கி பேசாதீங்க, அது உங்களுக்கு பெரிய ஆபத்துன்னு சொல்லிக்கிறேன் நான்.
ஓகே, இவ்வளோ நேரம் பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.